அக்கா எப்படி இருக்கீங்க?
ஆ போகணும். நல்லா இருக்கலாம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பஞ்சர் செக் பண்ணுறேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே, நம்ம கொஞ்சம் பேசலாமா? ஃப்ரீயா இருக்கீங்களா இல்ல வேலையா இருக்கீங்களா?
ஆ
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணட்டா? பேசலாமா?
ஆ
சரிக்கா. சரி, உள்ளார போய் பேசிடலாமா? அக்கா உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க சொந்த ஊர் என்ன? எப்ப சென்னை வந்தீங்க? எப்ப இந்த மெக்கானிக் ஷாப் திறந்தீங்க?
தொண்ணூற்றி ரெண்டில் வந்தேன். தொண்ணூற்றி நாலில் எனக்கு கல்யாணம். லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கினேன்.
ஆ
ஆமாம். நான் கம்பெனி வேலைக்கு போயிடுவேன். அங்கே வேலை மேலேயே வருவார் தேடின்னு.
ஆ ஆ
உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஆசைப்படுவார். சரின்னு சரி நம்மளும் சித்தி நல்லா சரியாக பார்த்துக்கலையே அப்படின்னு நானும்.
சித்தினா அப்பாக்கு?
அப்பாவுக்கு ரெண்டாவது ஒய்ஃப்.
ஓகே. அம்மா என்னாச்சு?
அம்மா சின்ன வயசுல இறந்துட்டாங்க.
ஓகே.
அப்போல்லாம் கஷ்டம் ரொம்ப. அப்பா ஒரு ரூபா கூட சாப்பாடு செலவுக்கு எதுவுமே இருக்காது. அந்த நான் திருச்செந்தூர் சைடெலாம் நான் களை பறிக்க போவோம், நாற்று நடுறதுக்கெலாம் போவோம். கஷ்டமாக இருந்தது. பாட்டி வயசாயிடுச்சு. அப்பா என்ன பெற்று எடுத்தது அதான் கடமை. ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது.
ம்
ஆனால் ஒரு ரூபா பசங்க இருக்கிறாங்களே, அம்மா பார்த்துக்கிறாங்களே, சி அவங்களும் சித்தி தான் அவங்களுக்கும். அவங்களுக்கு குழந்த இல்லாதனால பாட்டி எங்களை வளர்த்தாங்க.
ம்
அவங்களும் ப வயசாயிடுச்சின்னு சரி அப்போ நான் எடுத்துன்னு விட்டுறேன், ரெண்டு பொண்ணை கரை சேர்த்துறேன், பிள்ளைங்க பேரனுங்களை படிக்க வச்சு அவங்களும் தாய் மாமன் கடையில் எடுத்துன்னு விட்டாங்க.
ம்
இப்போ மணப்பாக்கத்தில் வேலை செஞ்சுருந்தேன். பத்து வருஷம் வேலை செஞ்சுருந்தாங்க. வேலை செஞ்சுருந்தேன். பதினாறுரூவா சம்பளம் ஒரு நாளைக்கு. வாரம் தொண்ணூத்தாறுரூவா வாங்கின்னு வருவேன். வாங்கின்னு வந்தேன்னா அப்பான்ட்ட கொடுத்துருவேன்.
ம்
நான் எதுவுமே எடுத்துக்க மாட்டேன். எனக்கு தேவையானது என் கூட வேலை செய்கிறவங்களே எனக்கு சித்தி சரியாக கவனிச்சிக்க மாட்றாங்க, கொடுக்க மாட்றாங்கன்னு சொல்லிட்டு கூட வேலைக்கு வரவங்களே எனக்கு கொடுப்பாங்க சாப்பாடு.
அப்பா கூட இருந்தீங்க, சித்தியோட இதனால வெளில வந்துட்டீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் என்னாச்சு? எப்படி அண்ணா?
நாங்கள் கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கினோம். குன்றத்தூர் கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கினோம்.
ம் ம் ம்
கல்யாணம் பண்ணின்னு வந்தால் மீ மாமியார் வீட்டில் எல்லாம் ஒத்துக்கினாங்க. மூத்தார் வீட்டில் மட்டும் கொஞ்சம் சண்டையாக இருந்தார், பேசாமல் கொள்ளாமல் இருந்தார்.
ஆ
அப்புறமா எல்லோரும் நம்ம இது நடந்துக்கிறத பொறுத்து எல்லாம் அமைதியாகிட்டாங்க. மாமியாரும் நல்லா பார்த்துக்குவாங்க எல்லாரோட.
ஓ
மாமியார் தான் நமக்கு ஃபுல் சப்போர்ட்டே.
இங்க ஆ ஆ
ஆமாம், அவங்க தான் சப்போர்ட்டு எனக்கு. யாரும் எதுவும் கேட்டுக்க மாட்டாங்க. நான் பாட்டுக்கு நான் வேலைக்கு போவேன். நானும் வேலைக்கு போயிருந்தேன் அந்த கம் கல்யாண நாள்லேருந்து வீட்டில் இல்லைல்ல, கம்பெனி வேலைக்கு போயின்னு இருந்தேன். வேலைக்கு போயின்னு போது அப்புறம் அவங்க போய் இவர் தண்ணி சாப்பிட்டு சாப்பாடு கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு சொல்லிட்டு, நீ கடையில் கூட மாட இருந்துக்க, ஏன் அங்கே ஓடுற, இருபது ரூபா முப்பது ரூபா சம்பளத்துக்காக நீ ஓடின்னு கட்டுற, அவன் பாட்டுக்கு சரக்கு அடிச்சுன்னு கட்டுறானே அப்புறம் நான் போய் ஆமாம் மாமி ஆமாம்.
ம் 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 யார் உங்க மாமியார் அப்படி சொன்னாங்களா? ஆ.
அப்புறம் நானும் கூட போய் இருப்பேன்.
ம்.
இருந்தாலும் நம்மளே த இது பண்ணின்னு போயிடுவார். ஸ்பேனர் எடுத்துக்கின்னு அங்கே செயின் டைட் பண்ணு, இங்கே செயின் டைட் பண்ணுறேன்னு ஸ்பேனர் எடுத்துன்னு போகிற ஆள் வரமாட்டார் வரமாட்டார். நான் கையில் சாயந்தரமானா இருபது ரூபா இப்படி இதை எண்ணி கொடுப்பாரு. அதே பாக்கெட்டில் தேடுவார் சாப்பாடு கொடுக்குறதுக்கு. நான் அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்க, அப்போல்லாம் விலைவாசி கம்மி, கண்டுக்க மாட்டோம்.
ஆமா.
ஒன்றாயிரரூவா ஒரு ரெண்டு ரூபா தக்காளி வெங்காயம் வாங்கி எப்படியோ குழம்பு செஞ்சிடலாம். ஒரு கிலோ அரிசி எட்டு ரூபா ஐம்பது காசு. இப்போ எப்படி விற்கிது? அறுபது ரூபா விற்கிது ஒரு கிலோ அரிசி. நான் எதுவுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். சரி நம்மளுக்கு வந்தது அவ்வளோதான் நினச்சின்னு விட்ருவேன். கல்யாணம் ஆக முன்னாடி சித்தி கூட இருந்தோம்.
செட் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆ.
இருக்கும்போது அந்த ஒரு வேளை சாப்பாடு கூட மதியம் காலையில் சாப்பாடு ரெண்டு மணிக்கு தான் கொடுப்பாங்க.
ஓ!
அந்த ரெண்டு மணிக்கு சாப்பாடு போடும்போது சாப்பாடு தட்டை தூக்கி பொத்துன்னு சோட்டி அடிக்குமே போடும் சாப்பாடு போட்டோம். அப்போ நம்ம மனசு கஷ்டமாக இருக்கும். சரி இப்போ நமக்கு தேடி கல்யாணம் பண்ணி வந்துட்டோம், இப்போ நான் என்றைக்கு அந்த ஒரு வேளை சாப்பாடுக்கு தானே கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி இதனால நம்மளுக்கு கிடைக்குது நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு இருப்பேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் பழசை மறக்க முடியலல்ல. அப்போ இருந்தும் ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது, அண்ணன் தம்பி இருந்தும் ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. நம்ம அக்கா தங்கச்சி ஆயிடுச்சுன்னு தேடி வரப்போகிறது கிடையாது. அதனால் வந்து யாரையும் நம்புற எதிர்பார்க்கறதில்ல, கட்டினவனையும் நம்புறதில்ல, யாரையும் நம்புறது கிடையாது. நம்ம உழைப்பு நம்ம இருந்தால் போதும். நான் கூட இருந்துக்கின்னு அப்புறம் பஞ்சர் வீலை கழட்டின்னு வந்து போடுவாப்புல, நான் கழட்டி பஞ்சர் போடுவேன்.
எப்ப கத்துக்கிட்டீங்க இப்போ?
அவர் சொல்லித்தரல, அவர் செய்கிறத பார்த்துன்னு சரி நம்மளும் ஒரு வேலை செஞ்சோன்னா ஹெல்ப்பாக இருக்குமா, நம்ம ஒரு வேலை செஞ்சால் அவர் ஒரு வேலை செய்வார், பத்து ரூபா சம்பாதிக்கலாமே அப்படின்னு ஒரு இது ஆதங்கம்.
ஆ. ம். ம்.
நானே மாட்டேன்.
அதுக்கப்புறம்
பெரிய வண்டியெலாம் புல்லட் வண்டியெலாம் கூட கழட்டுவேன்.
ஓ!
வண்டி கழட்டி விடுவேன், போட்டு குத்தனா மாட்டி விடுவாப்புல. யாருமே வந்து செய்கிறாங்கன்னு நம்ப மாட்டோம். நம்ம கையில் வரதா அதான் நிச்சயம்.
ஆமா.
நம்ம உழைக்கிற உ உழைப்பு தான் வருமானம் தான் நம்மளுக்கு நிச்சயம் அப்படின்னு அந்த ஒரு முடிவோடு தான் இருப்பேன் லாஸ்ட் வரைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இ- இந்த ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா? அப்ப பார்க்கல. எவ்வளவு உழைப்புக்கா?
அது முக்கால்வாசி காரணம் என் பையன்தான்,
உங்களுக்கு மொத்தம் எத்தனை பசங்கக்கா?
ஒரே பையன்தான். முடிஞ்ச அளவுக்கு அவன் காலையிலே ஸ்கூலுக்கு சீக்கிரம் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அந்நேரம் வரையும் வேலை செய்வான்.
ஆ.
தூக்கத்தை கூட விட்டுட்டு அந்த டைம் வரையும் பதினொன்றரை மணி வரையும் வேலை செய்வான். போய் தூங்குனான்னா காலைல மறுபடியும் ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கு எழுந்துக்கணும். மறுபடியும் வந்து காலையில் இருக்கிற வண்டி பிக் பண்ணி கொடுக்கணும். ஒரு வண்டினாலும் கொடுத்தா தானே நம்ம கையில் காசு வரும் அப்படின்னு அது தான் தோணும் அவனுக்கு. ஸ்கூலில் போய் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வேலையும் பார்ப்பான். அஞ்சு வயசுலேருந்து ஃபுல்லாக வேலை செய்ய கற்றுக்கினான். மாங்காடு போலீஸ்காரங்க கூட நைட்டு பதினொன்றரை மணிக்கு இப்படி போனாங்கன்னா என்ன தம்பி இன்னும் தூங்கலையான்னு தான் கேட்பாங்க.
ம்.
ஏன்டா இவ்வளோ டைம் வரையும் கடை வச்சுன்னுக்கிறேன்னு கேட்க மாட்டாங்க. சின்ன பையன் கஷ்டப்படுறான் அப்படின்னு ரொம்ப இறக்கப்பட்டு விடுவாங்க. பாவம் இந்த லேடிஸ் உட்காந்துக்கிறாங்களேன்னு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் கேட்டுக்க மாட்டாங்க எங்களை. வெளியில நைட்டு பதினோரு மணி ஆனால் கடை பூட்டிட்டோமா சுற்றி திரை கட்டி விட்டு அங்கே வெளியே பிளெயினாக இருக்குது அந்த மாதிரி இடத்துல தான் பாக்ஸ் மேலே படுத்துன்னு இருப்போம் அம்மாவும் பிள்ளையும்.
தூங்குறது ஆ.
சுற்றி திரை கட்டி விட்ருவோம் துணியில்.
எதுவும் பாம்பு பூச்சி எதுவும் வராதா?
எதுவுமே இருக்க மாட்டாங்க. பாம்பு பூச்சிலாம் யாருங்க பார்க்குறாங்க? கஷ்டம்னு வரும்போது எதை வேணாலும் அதில் தான் இருக்கணும்.
பாம்பு பூச்சின்னு பா வர்றது பார்க்க தான் நாய் இருக்குதுல்ல, கூட பார்த்துனுக்குதுல்ல, அதான் பார்த்துக்குதுல்ல, அதை நம்பி தான் நான் பத்துனுக்குறேன். பையன் மேலே பாக்ஸ் மேலே பத்துக்குவான், நான் கீழே பத்துக்குவேன். ஏம்மா கீழே பத்துக்கிறான்னுவான். சரி நீ மேலே பத்துக்க, நான் லேடிஸ் தானே, நான் கீழே பத்துக்கிறேன். இப்போ பூச்சி கீச்சி வரப்போதுமா? எதுவுமே வராது. எல்லாம் அந்த எல்லாம் பாக்ஸுங்க இருக்கும், சுற்றி பாக்ஸு ஸ்பேருங்கெல்லாம் இருக்கும், உள்ள பொருள் இருக்கும். எதனா வந்துருந்தா நாய்க்கு உடனே என்னை காலை சீண்டும்.
ஓ, அது மாதிரி வந்திருக்கா பாம்பு பூச்சிலாம்?
அதான் அதான் எனக்கு சேஃப்டிக்கு. ஆமாம் சொல்கிறேன்ல, பாம்பு கையிலேருந்தே என் உயிரை காப்பாற்றுச்சுன்னா பார்த்துடுங்க. போனேன்
இப்பதான் சொந்த வீடு வாங்கியாச்சு, இப்பனாச்சும் போய் படுக்கலாம்ல.
இப்போ நான் படுக்கணும்னா வண்டி இங்கே திருடு போதில்ல நிறையா. நம்ம கஷ்டமாக இருக்குது. நம்ம இன்றைக்கி மாதம் ஃபுல்லாக உழைச்சா கூட ஒரு லட்ச ரூபா வராதுன்னா, அந்த மாதம் ஃபுல்லாக அதை ஒரு ஒரு வண்டி ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வண்டி தான் இப்போ வருது கடைக்கு வேலைக்கு. அப்போல்லாம் வந்தால் மூணாயிரரூவா நாலாயிரரூவா பத்தாயிரரூவா வச்சா வண்டி.
ஆமா.
இப்போ அப்படி கிடையாதுல்ல, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்ச ரூபா வண்டி கூட வாங்கி வச்சுட்டு நம்ம சுகத்துக்கு நம்ம தூங்கணும்னு நினச்சோன்னா, நம்ம கடையில் வண்டி ஒரு வண்டி போச்சுன்னா நம்ம யாரை போய் கேட்க முடியும் சொல்லுங்கள். என்னண்ணா வாங்க, ரெடி ஆயிடுச்சு, எடுத்துன்னு போங்க. ஆ நான் அப்புறம் பேசிக்கிறேன், போயிட்டு வாங்க. சாவி வண்டியில் இருக்கும் பாருங்க, இல்லை வெளியே கொக்கியில் பாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவனே இது பண்ணிக்கினாப்புல தம்பியை.
இது பண்ணிக்கிட்டான். இப்ப யாராவது உங்க உறவினர்கள்லாம் வந்து உங்கள்ட்ட பேச ட்ரை பண்றாங்களா?
உறவினர்கள்லாம் யாரும் வரமாட்டாங்க, என் அக்கா ஒரு ஆள் தான் வராது. நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கினேன்னு சொல்லிட்டு யாரும் என்கிட்ட பேச மாட்டாங்க.
ஓ, இன்ன வரைக்கும் யாரும் பேசலையா?
மெயினாக நானாக தேடி போனேன். எங்கள் அக்கா வந்தால் ஊர்லேருந்து, திருச்செந்தூர்லேருந்து, எப்போ இருபது வருஷத்துக்கு அப்புறம் மேலே தான் வந்தா.
ஆ.
வந்தாப்புல வா அண்ணனை போய் பார்த்துட்டு வரலான்னு போனாக்குள்ள நான் இப்போ ஒரு நைட்டு கூட இருக்கல அங்கே, ஒன் ஹவர் கூட இருக்கல.
ம்.
இந்த மாதிரி வாணாம், இப்போ போயிட்டு இன்னொரு நாளைக்கு வா, நான் உனக்கு செய்ய வேண்டியது செய்கிறேம்மா அப்படின்னு உடனே இரநூறுவா பஸ்ஸுக்கு ஆட்டோ கொடுத்து நீ வீட்டுக்கு போய் சேரு, இன்னொரு நாளைக்கு வா அப்படின்னு.
ம். சின்ன வயசுல இருந்தே வெறும் கஷ்டம் மட்டும்தான் பட்டிருக்கீங்க, இது பார்க்கும்போது தெரியுது.
ஆமாம், பெற்றவங்களால அப்பனாலே நாங்கள் பிரயோஜனம் கிடையாது, கூட பிறந்த அண்ணன் தம்பியும் பிரயோஜனம் கிடையாது. எந்த இதுவும் இல்லாத சொந்த உழைப்பில் இருக்கிறேன், யாரையும் எதிர்பார்க்கல.
நான் வந்து பார்த்தப்போ வந்து அப்படியே அவ்வளோ பிரேவா அசலு ஆஹ் அப்படி இப்படி பேசிட்டு இருந்தீங்க.
ம்
ஆனா டக்குன்னு அப்படி உடஞ்சு போயிட்டீங்களேக்கா. அவ்வளோ மனசுல அவ்வளோ அழுத்தம் இரு- இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், ஏ எவ்வளோதான் நம்ம சந்தோஷத்தில் இருந்தாலும் இருந்த கஷ்டத்தை மறக்க முடியல.
அழாதீங்கக்கா.
பெற்ற தாயின்னு ஒன்று ஒரு இல்லாமல் ஒரு கஷ்டம், வேறு ஒன்றும் இல்லை. அப்பான்றதுனால தானே அவரு அவருக்கு தேவைக்கு அவருக்கு கல்யாணம் பண்ணின்னு அவர் போய் தனியாக வாழ்ந்துக்கினாரு. நான் பையனை கடையில் இருப்பேன், தாத்தா தாத்தான்னு கூப்பிடுவாங்க, திரும்பியே பார்க்க மாட்டார். பசங்க ரோட்டில் போகிறவங்க கூட தா பையன் கூப்பிட்றான் பாருப்பா பேரன் அப்படின்னா கூட திரும்பி பார்க்க மாட்டார். அப்படிலாம் போயின்னு இருந்தார். அதனால யாருக்கிட்டையும் எங்கேயும் போகிறது கிடையாது.
சரி, இப்ப நீங்க இவ்வளவு உழைச்சிருக்கீங்க, இவ்வளோ இருக்கு உங்களுக்கு சொந்தமா, என்னெல்லாம் ஆசையா வாங்கினீங்க?
எனக்குன்னு எனக்கு விருப்பப்பட்டு நகைங்க தான் வாங்கி வச்சுருந்தேன்.
ஆ.
வீட்டுக்காரர் அடிக்கடி கேட்பாரு, என்ன உங்கள் அப்பா வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்த நீ என்ன எடுத்துன்னு வந்த?
ஓ, நீங்க லவ் மேரேஜ் தானே இதுல?
அதே தான் கேட்பார் அடிக்கடி.
ஆ.
நீ என்ன எடுத்துன்னு வந்த வரும்போது, நீ ஒரு எடுத்துன்னு வரல அப்படி இப்படின்னு கித் அசிங்கமாக திட்டுவார். நான் அதெல்லாம் நீ எப்படின்னா கே பேசின்னு போடான்னு கம்முன்னு விட்டுருவேன். பையன் கஷ்டத்தில் நான் எனக்கு நகைன்னு ஒரு இருபத்தஞ்சி சவரன் சேர்த்து வச்சுருந்தேன் நகையை.
ம்.
அதை தான் என் பையனுக்கு இப்போ வீடு கட்டுறதுக்கு அட்வான்ஸ் கட்டுறதுக்கு பணம் வேணுமா அப்படின்னா அதை தான் எடுத்துன்னு போய் விற்று எடுத்துன்னு போய் கட்டிக்கப்பா. கழுத்தில் ஒரு கம்மலும் காதில் ஒரு க கழுத்தில் ஒரு செயின் அதை மட்டும் போட்டுன்னு எல்லா நகையும் எடுத்து கொடுத்துட்டேன் அவன்கிட்ட.
ம். சரிங்கக்கா, இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டோம். போயிட்டு வீடை பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு வரலாமா? போலாமா? வாங்க. அக்கா ரெடியா சாவியை கையில வச்சிருக்காங்க. அப்புறம் எப்படி சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடவே இல்லைல்ல அக்கா.
இல்லை, சமையல் பண்ணி வச்சுட்டு வந்துக்கிறேன்.
அப்போ சரி சரிங்கக்கா.
பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிறேன், அவங்க சாப்பிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ எதுங்கக்கா வீடு?
இதான் பக்கத்தில் தான் வீடு, இதோ தான் இருக்கு. வாங்க வாங்க உள்ளே வாங்க.
ஆ, நீங்களே ஆசை ஆசையா கட்டின வீடுங்களா?
ஆமாம் வாங்க.
என்ன எப்படி இருக்கு?
ஆ
கண்டிப்பா ரொம்ப ஆசை ஆசையா கட்டியிருப்பீங்கல்ல?
ஆசை ஆசையாக கட்டல, நமக்கு ஏதோ லோன் போட்டு வாங்கினது தான். தர ட்ரையல்ஸ் போடுறதுனால வந்து காமிச்சான் பையன், இதாம்மா பார்த்துக்கிறேன் வந்து பார்த்துக்கணும்.
ஆ ஆ ஆ.
சரி அப்படியே கடையிலேருந்து அப்படியே வந்தேன்.
ம்.
நாங்கள் ஏற்கனவே ரெண்டு வருஷமாக கடையிலே தான் நான் இருந்தேன். அம்மாவும் பிள்ளையும் பழைய வீட்டுக்கு போகல. அவங்க அப்பா அந்த மாதிரி தண்ணி சாப்பிட்டு ஓவராக டென்ஷன் ஆகி ரொம்ப கத்துறாரு. அந்த அதெல்லாம் தம்பிக்கு பிடிக்காது, கொஞ்சம் அசிங்க அசிங்கமாக கத்துனாலுமே பிடிக்காது.
ஆ.
அதனால் அவனே ஒதுங்கி கடையில் பார்த்தோன்னா வயசு பையன் கடையில் பார்த்துன்னுக்குறான். நம்ம ஊரில் பசங்களாம் எப்படி இருக்கிறாங்க, பசங்க கூட என்ன நைட்டில் கெட்டு போயிட போகிறான் அப்படின்னு சொல்லி தான் நான் கடையில் அவங்க கூட இருந்தேன். அவங்க கூட இருந்து அவங்க கூட த அங்கேயே தூங்கிட்டு காலையில் எழுந்து சாப்பிட்டுட்டு ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு எங்கள் மூத்தார் பொண்ணு வீட்டில் போய் குளிச்சுட்டு வருவேன். பாய் கடையில் போய் குளிச்சுட்டு வந்துட்டு அங்கேருந்து மறுபடியும் கடைக்கு வந்துடுவோம்.
இது என்ன ஹாலுங்களா?
ஆமாம், இது ஹாலு.
அடுத்து ரூமு கிச்சன்லாம்?
இதோ உள்ளே இருக்கு, வாங்க பார்க்கலாம் வாங்க. இதான் கிச்சனு.
ஓ, சமைக்கிறது இங்க சுத்தமா சமை சமைக்கிறதே இல்லையா?
சுத்தமாக இல்லை.
ஏன்னா கிச்சன்ல பீரோ இருக்கு, சாமி ரூம் இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் தம்பி பீரோ வாங்கி கொடுத்தான்.
ஆ.
இது ஃப்ரிட்ஜெலாம் வந்து நம்மளுக்கு கடைக்கு ஸ்பேர் ஆயிலுக்கு கொடுக்குறாங்களா சேட்டு, அவர் வாங்கி கொடுத்தாரு.
ம். ஆஹாஹாஹா. ஓ,
ஆமாம், இருபத்தெட்டா இருபத்தாறாயிரமோ இருபத்தெட்டாயிரமோ சொன்னார் அவர் விருப்பப்பட்டு.
ஓகே.
ஆமாம்,
என்னன்னா எல்லாத்துக்குமே பையன் விருப்பம் பையன் விருப்பம்னு நீங்க சொல்றீங்க. அதை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்குல்ல, இந்த வீட்டுல ஏதாவது ஒண்ணு, நான் ஒரு வீடு கட்டினா இந்த மாதிரி, இப்ப அஹ், ஒரு வீடு கட்டினா இந்த
என்னை பொறுத்த அளவுக்கு கொஞ்ச நாளைக்கு தொழிலில் நம்ம இது பண்ணணும். கடனை வாங்கி வீடு வாங்கிக்கிறோம், நம்ம தொழிலை தான் மெயின் மெயினாக பார்க்கணும். வீடு வந்து மருமக வந்து பார்த்தா போதும். நம்மளுக்கு உட்கார வச்சு ஒரு பிடி சாப்பாடு போடுறாள் அவ்வளோதான். நம்ம யாரும் பேச்சுக்கு போக போகிறதில்ல.
இப்ப உங்களுக்கு என்ன ஆசை? உட்கார்ந்து சாப்பிடணும்.
அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். அதெல்லாம் நான் இவ்வளோ சீக்கிரத்தில் ஆசைப்பட மாட்டேன்.
ஆனா அந்த ஆசை இருக்குல்ல?
இருக்குது இருக்குது, பையனை கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல அதுக்காக.
இருக்கு. ஆமா, இ- கண்டிப்பா இ- இருக்கிறதுல தப்பு இல்லக்கா. ஏன்னா இத்தனை வருஷம் உழைப்பு நீங்க அ உழைச்சு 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 அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷம்னாச்சும் நான் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஆமாம், ம் நம்ம கடையை தொழிலை விட்டுட்டு வந்து நம்ம வீட்டில் இருந்துட்டா பையன் ஒண்டியாக சிரமப்பட முடியாதுல்ல.
ம். ம்.
பையன் சொன்னான், நீ கேஸ் எல்லாம் வீட்டில் எடுத்துன்னு போய்க்கிறோம், வீட்டில் சமையல் பண்ணு, வேணாம்ப்பா நான் கூட இங்கே செஞ்சு சா இங்கே செய்யலாம் அப்படின்னு.
ஆ. ஆ நீங்க அழகா இங்க இருக்கலாம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, என் பையனுக்கு ஒத்தாசையா இருப்பேன்.
ஆமாம் ஆமாம். அடுப்புலாம் கூட ஒரு அடுப்பு எடுத்துன்னு வாங்கின்னு வந்து வச்சுட்டான்.
ஆ, ஆ, ஆ.
வச்சுட்டு கீழே இறக்கி வச்சுட்டாரு செய்யலைன்னு சொல்லிட்டு வந்தான்.
ஆ.
அதான் சரி, கல்யாணம் ஆன பிறகு கொஞ்ச நாள் ரெண்டு வருஷம் இன்னும் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டான் அவன் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கினான்னா அவன் வாழ்க்கை அவன் இது பண்ணிக்குவான்.
ஆமா.
லைட்டு போடலாமா?
போடுங்க, போடுங்க.
இதுதான் இதுதான் தம்பி இருக்கிறது.
ஓகே. நல்லா இருக்கு. இது எல்லாமே நீங்க வாங்கி போட்டது.
ஆமாம்,
எல்லாமே.
லைட்டு போடவாமா?
நல்லா இருக்குக்கா. சூப்பரா இருக்கு. ரொம்ப ரசிச்சு ரசிச்சு வச்ச மாரி இருக்கு. அடுத்த ரூமு பக்கத்துல. அது உங்களுக்கு.
அடுத்த ரூமு பக்கத்தில். ஆமாம்,
ஆனா ஒரு நாள் கூட இங்க வந்து தூங்குனது கிடையாது இது வரைக்கும்.
இல்லை இல்லை, அதான் பக்கத்தில் எதிரில் கடை இருந்தோம்ல, அந்த கடை ரோடு அகலப்படுத்துகிறாங்கன்னு ரோடு இது பண்ணுறதுக்காக ரூம்பு காலி பண்ண சொன்னாங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
அங்கே இருக்கிற கொஞ்சம் ஸ்பேர் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சிட்டோம்.
உங்க இங்கேயும் இங்கேயும் வந்து டயரா வச்சிருக்கீங்க எல்லாத்தையுமே.
ஆமாம் ஆமாம், அந்த எல்லாம் பழைய கடையில் இருந்தது, அதை எடுத்துன்னு வந்து இங்கே எடுத்து வச்சிட்டோம்.
ஆ.
வேறு என்ன பண்ணுறது அந்த டைமுக்கு?
சரி, இப்ப உங்க ரூம் இதெல்லாம் இல்ல.
அதுக்காக நம்ம வீட்டை விட்டு வந்துட்டோம். அவர் ம அவர் இருக்கிற வரையும் நான் வர முடிய மாட்டேன்னு ஒரு சத்தியவாக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி வந்துட்டேன் நான் வீட்டை விட்டு வெளியே.
ஆமா. ஆ.
அதுக்காக நான் இப்போ போய் இட்டுன்னு போய் என் பொருள் வைக்கிறதுக்காக நாங்கள் ரூமில் இருக்க மாட்டேன்ல.
ஆமா.
மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் வந்தது வீட்டை விட்டு வெளியே. அந்த அளவுக்கு பேசிட்டாரு.
அப்படிங்களா? சரி, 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 சரி.
சரி, அதனால பொருள் வைக்கிறதுக்காக நம்ம போகிறோன்னா என்ன, அவர் வந்து வேறு கேள்வி கேட்பார், என்னத்துக்கு அவர் வாயில் நிற்கிறதுன்னு.
ம்.
நம்ம இருக்கிற இடத்துல வைக்கலாம்.
ம்.
பையன் சொன்னால், ஏம்மா ரூம்பு ஒரு ரூம்பு காலி ஆகுது, அங்கேயே எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம் அப்படின்னா.
ம்.
சரி, எடுத்துன்னு வந்து இங்கேயே வச்சுருப்போம். சுற்றி குப்பை மாதிரி தான் கிடக்கும் பார்க்குறதுக்கு.
ம். ஆ.
என்ன கடையாது குப்பையான்னு தான் கேட்பாங்க வர்றவங்க. எனக்கு பணமாக தெரியும், அவங்களுக்கு குப்பையாக தெரியும். என்ன சொல்கிறீங்க?
இது அம்புட்டும் உங்க பணம்.
ஆமாம், கஷ்டப்படுறோம்.
கண்டிப்பா.
ஆமாம், கஷ்டப்படுறவங்களுக்கு பணமாக தெரியும்.
ஆ.
நம்ம கஷ்டப்பட்டு வாங்குற பொருள் பத்து ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு நம்மளுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாதுல்ல.
கண்டிப்பா. ஒரு பயங்கரமான மாற்றம்க்கா. நீங்க வந்து சொல்லிருந்தீங்க. ஒரு குடிசை வீட்ல அந்த ஒரு அ அந்த ஒரு ஏரியா ஆறு அதுக்கு ஆ.
ஆமாம், ஏரி வந்து கல்யாணம் கல்யாணம் ஆகி வரும்போதெல்லாம் மாமியார் வீட்டில் ஒரு செவுரு தடுப்பு எதுவுமே கிடையாது.
ஆ. ஆ.
பிளெயினாக ஓலைக்கொட்டை, பனை ஓலையில் ஓலைக்கட்டை போட்டு அப்படியே வச்சுருந்தாங்க. நான் வந்தேன், பின்னாடி ஒரு கிணறு இருந்தது. காம்பவுண்டு சுவர்லாம் கிடையாது அப்போது.
ம்.
அதுக்கப்புறம் தான் காம்பவுண்டு சுவர்லாம் கட்டினாங்க பழைய வீட்டில். அவங்க பக்கத்தில் காம்பவுண்டு சுவர் பக்கத்தில் ஒரு கிணறு இருந்து அது பக்கத்தில் ஒரு ஆளை வச்சுன்னு மண்ணை நோண்டி தர சொல்லி கல் கொஞ்சம் அரை கல் இதுவாக கொஞ்சம் சேம்பர்காரங்கிட்ட கொஞ்சம் வாங்கி ச சின்ன சோறு மாதிரி ஒரு இடுப்பு உயரத்துக்கு சோறு வச்சா ஒரு பாம்பு கிம்பு உள்ளே வராதுல்ல, அந்த சப்போர்ட்டுக்காக சோறு வச்சு அப்படியே இது பண்ணி ஓலை வந்து ஒரு ஆள் முதுகு உயரத்துக்கு தொங்கின்னு இருந்ததுல்ல, அதனால வந்து சிம்பிளாக செவுரு வச்சு இது பண்ணி மேலே உள்ளே தரை போட்டுன்னு இருந்தேன்.
ம். ம்.
எட்டு ஏழு வருஷம் கழிச்சு தான் பையனே பிறந்தான். ஏழு வருஷம் குழந்த குழந்த இல்லாமல் தான் இருந்தேன்.
ஓ.
ஏழு வருஷம்.
ஆனா உங்களோட பொக்கிஷம்ல அவரு.
ஆமாம்
என்ன பையன் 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 ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்காரு.
ஆமாம் ஏழு வருஷம் கழிச்சு தான் அவன் பிறந்தான்.
ஆ, ஆ.
அதனால பிறந்து இருபத்தெட்டு நாள் தான் நல்லா இருந்தான். அதோட ஏழு மாதம் ஹாஸ்பிட்டல் தான்.
எதனாலக்கா?
ஃபுல்லாக நுர குழாயில் சளி, வேற ஒன்றும் இல்லை. பையனை இட்டுன்னு தான் வீட்டுக்கே வந்தேன். வீட்டுக்கே வரல.
ஆ.
பக்கத்தில் இருக்கிறவங்க கூட வந்து ஒரு நாள் போய் வீட்டில் போய் குளிச்சுட்டு வா. நான் எனக்கு தேவையான துணி எனக்கு என்னவோ நான் எங்கே போனாலும் பையன் உடம்பு சரியில்லைன்னதுலேருந்து வாட்டர் கேன்லேருந்து தண்ணியிலேருந்து கிளாஸ்லேருந்து ச சொம்புலேருந்து எல்லாமே எந்த ஹாஸ் இப்போ கூட எந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே போனோம்னாலும் கோயிலுக்கு போனால் கூட அந்த எனக்கு தேவையான பொருளை எடுத்துன்னு போயிடுவேன். யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன். அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாத பண்ணிட்டாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துக்கிறோம்.
பெரிய வெற்றி.
சரி நம்ம ஒத்த வார்த்தை வருவாங்க, எதுனா ஆக்கி கீக்கி எடுத்துன்னு வருவாங்க, நம்ம எதிர்பார்ப்போம். அவங்க அதை நடந்துக்கல. அதனால எனக்கு மனசு வெறுப்பாயிடுச்சு. யாரையும் எதிர்பார்க்கல.
இப்போ உங்களுக்கு அஹ், நான் இப்ப எனக்கு கடைசி காலம் வரைக்கும் இப்ப நான் இவ்ளோ உழைச்சிட்டேன், நான் இவ்ளோ சம்பாரி சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க, இவ்ளோ உழைச்சிட்டீங்க, இத்தனை வருஷம் உழைப்பு, அதை தாண்டி ஆஹ் இ- கடைசி காலத்துக்குள்ள எனக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அது ஒரு நிறைவேறணும் அப்படின்னா என்ன ஆசை?
பையன் நல்லா படிக்கணும்னு ரொம்ப விருப்பப்பட்டான்.
பையனை விடுங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆசையை சொல்லுங்க.
ஆமாம், எனக்கு ஒரு ஆசையும் கிடையாது. எனக்கு என் பையன்தான் லட்சியம்.
எல் எ- நான் கே கேக்குறப்பெல்லாம் பையன் பையன் பையன், உங்களுக்குன்னு ஒரு ஆசையே இல்லையாக்கா?
நம்மளுக்குன்னு என்ன ஆசை இருக்குது? நம்மளுக்கு என்ன பொண்ணை பெற்று வச்சுக்கிறோம், நம்ம இந்த பொண்ணுக்கு நம்ம அதை செய்யணும்னு அவனை கட்டாயப்படுத்தி நான் பிடிங்கி போகிறதுக்கு அவனுக்கு சொல்லுங்கள்.
அப்பயும் பொண்ணுக்கு செய்யணும், அப்பயும் உங்களுக்கு செய்யக்கூடாது.
ஆமாம், அப்படி கிடையாது. இல்லை, நானும் பையனும் கூட ரெண்டு வருஷமாக கடையில் இந்த கடையிலே தூங்குறோமே. ஏன் இங்கே இருக்கிறீங்க, என்னத்துக்கு அம்மா பிள்ளை இங்கே இருக்கிறீங்க, வீட்டுக்கு வரலையா? யாருமே இது வரைக்கும் எங்களை என்னன்னு கேட்டதே கிடையாது. நாங்களும் கல்யாண வீட்டை விட்டு வந்து நம்ம இந்த வீடு வாங்கினது கூட யாருக்கிட்டையும் என்ன பேர் அடிக்கணும் ஏது அடிக்கணும் யாருமே எதுவுமே கேட்டுக்கல. போனால் கேசியருன்றவர்கிட்ட போயிட்டு நாங்கள் பையன்கிட்ட சொன்னேன், அவங்களுக்கு பாரு நோட்டீஸ் அடிக்குது, யார் யார் பேர் போடணும், சொந்தக்கார பேர்லாம் போடணுமா கேட்டுக்கோ அப்படின்னா, வீடு கொடுத்துன்னு போகிறதுக்கு அதெல்லாம் தேவையில்லப்பா அப்படின்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்தாரு லெட்ரு ஒன்று. அதை வச்சுன்னு பையன் நோட்டீஸ் வச்சான். அதே மாதிரி எடுத்துன்னு போய் நோட்டீஸ் வச்சு கொடுத்தோம். யார் பேர் போட்டுக்கிறோம் போர் போடலன்னு பார்த்தாங்களா பார்க்கலையா. நம்ம இந்த ஃபங்க்ஷன் பண்ணுற நேரத்தில் சொந்தக்காரங்களாக இருந்தால் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்தோம். அவ்வளோதான். வந்தாங்க, அவங்கவுங்க செய்கிற கடமை அவங்கவுங்க செஞ்சுட்டு போனாங்க.
வந்தாங்க எல்லாரும். அப்படியா?
ஆமாம், எண்பத்தஞ்சாயிரரூவாட்டில் இது வந்தது, மொய் வந்தது. நான் அந்த அளவுக்கு செஞ்சுக்கிறேன்.
ம் ம் ம்.
க கல்யாணம் ஆகும்போது நோட்டீஸ் வச்சுன்னா ரெண்டு பேரும் தான் போவோம், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும். இப்போ தான் ஒரு நாலஞ்சு வருஷமாக ஓவர் ஆகிட்டார் தண்ணியில். அதுக்கு முன்னாடிலாம் நோட்டீஸ் வச்சோன்னா தனம் அவங்க நோட்டீஸ் வச்சாங்களா கல்யாணத்துக்கு போகலாம், கல்யாணத்துக்கு போயிட்டு நைட்டு வர வரைக்கும் அமைதியாக வருவார். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோன்னே மறுநாள் குடிச்சிட்டு சண்டை போடுவார்.
ஓ.
அந்த போதையை போதையானா தான் அதுமாதிரி சண்டை போடுவார், மற்ற அமைதியாக தான் இருப்பாப்புல. நானும் அதிகமாக வாயே கொடுக்க மாட்டேன். சரி இருந்தால் தெரிஞ்சுது நம்மளுக்கு கிடச்ச வாழ்க்கை அவ்வளோதான் நினச்சின்னு விட்ருவேன். வேறு என்ன பண்ணுறது? நம்ம கத்தி கத்தி நம்ம தான் இப்போ வாய் வலிக்கணும், காது வலிக்க, வயிறு வலிக்க, நம்ம தான் கத்தின்னு கிடக்கணும்.
எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும்.
ஆமாம், அதனால வந்து நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேன்.
ஆமா.
உன் வழியில் நீ போ, என் வழியில் நான் போகிறேன், அவ்வளோதான். நம்மளுக்கு புள்ள இருக்குது. இப்போ நம்ம என்ன பொண்ணாக பெற்று வச்சுக்கிறோம், நம்ம ஏன் நாய் மாதிரி அவங்ககிட்ட குலைச்சின்னு கிடக்கணும்? நான் வாயே கொடுக்கறது கிடையாது. அப்படியே அமைதியாக சைலண்டாக இருந்துருவேன், ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துருவேன், அவ்வளோதான். வேறு என்ன பண்ணுறது?
ஆனா ஒரு
அப்படியே தான் இது வரைக்கும் இருக்கிறேன்.
உங்கள்ட்ட பேசினதுல ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒரு பயங்கர ஒரு சக்சஸ்ல தான் இருக்கீங்க. இதே மெயின்டைன் பண்ணுங்க. யாரு கண்ணும் பற்றக்கூடாது உங்க மேல.
ஆமாம்.
இப்ப பாக்குறவங்க வீடியோல சொல்லிக்கிறேன், யார் கண்ணும் பற்றக்கூடாது.
ஆ சார் ஓகே சரி.
சரிக்கா, நன்றி, ரொம்ப நன்றி. எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் சந்தோஷமா இருங்க.
இதுக்கு மேலே என் பையனும் என் வர மருமக சந்தோஷமாக இருந்தால் போதும்.
அவ்வளவுதான்.
அதை தான் விருப்பப்படுறேன்.
நீங்களும் ஹாப்பியா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் சிரிச்சுட்டே எப்பவும் போல ஹாப்பியா இருக்கணும். நன்றிக்கா.
ஆ நன்றி.